இன்றைக்கும் எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் தமிழ்நாடு மதவாதத்தின் பக்கமும் சாதியவாதத்தின் பக்கமும் சாயாமல் இருப்பதற்கு காரணம் இந்த டிராவிடியன் அல்காரிதம் தான். தமிழ்நாடு அரசை எப்படி இந்த டிராவிடியன் மாடல் வழிநடத்துகிறதோ அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களை இந்த டிராவிடியன் அல்காரிதம் தான் வழிநடத்துகின்றது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த டிராவிடியன் அல்காரிதம் அந்த அல்காரிதத்துடைய சூட்சமங்களை அறிந்த தலைவராக இருப்பதால் இன்றைக்கு நம்மிடத்தில் இருப்பவர்தான் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். தமிழ்நாட்டில் அவர் தலைமையில் நடக்கும் திராவிட மாடல் ஆட்சி தமிழ் மக்களின் முன்னேற்றத்திற்காகவே உழைக்கும். அதற்கு நாம் என்னாலும் துணை நிற்போம் என்கின்ற உறுதியினை அளித்து எனக்கு வாய்ப்பளித்த மாண்பு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த நேரத்திலும் என்னோடு தோளோடு தோள் நிற்கும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவருடைய துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்தாலும் என்னுடைய துறை மீது அதிக அக்கறை வைத்திருக்கக்கூடிய நண்பர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும், தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா IAS அவர்களுக்கும், மாண்புமிகு முதலமைச்சருடைய செயலாளர் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களுக்கும், மாண்பு முதலமைச்சருடைய அனைத்து செயலாளர்களுக்கும், தமிழ்நாடு அரசினுடைய நிதித்துறை முதன்மைச் செயலாளர் திரு உதயச்சந்திரன் IAS அவர்களுக்கும், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு அதுல்யா மிஸ்ரா IAS அவர்களுக்கும், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் அரசு முதன்மைச் செயலாளர் திரு செந்தில்குமார் IAS அவர்களுக்கும், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் அரசு செயலாளர் திரு டாரஸ் அகமது IAS அவர்களுக்கும், தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்தினுடைய நிர்வாக இயக்குனர் திருமதி இன்னசென்ட் திவ்யா IAS அவர்களுக்கும், தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்துடைய மேலாண்மை இயக்குனர் திருமதி திவ்யதர்ஷினி IAS அவர்களுக்கும், தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துடைய உறுப்பினர் செயலர் திரு மேகநாத் ரெட்டி IAS அவர்களுக்கும், மாநில நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்துடைய நிர்வாக இயக்குனர் திருமதி ஸ்ரேயா சிங் IAS அவர்களுக்கும், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய துணை செயலாளர் திரு பிரதாப் IAS அவர்களுக்கும் மற்றும் துறை சார்ந்த அனைத்து உயர் அலுவலர்களுக்கும் பணியாளர்களுக்கும், மாண்பு முதலமைச்சருடைய தனிச் செயலாளர் திரு தினேஷ் அவர்களுக்கும், என்னுடைய உதவியாளர்கள் திரு செந்தில், அரசு நேர்முக உதவியாளர் திரு மணிராஜ், உதவியாளர் திரு மணிகண்டன் ஆகியோருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் அளித்துள்ள வெட்டு தீர்மானங்களுக்கு உரிய பதில்களை பதிலுரையிலும் அறிவிப்புகளிலும் வெளியிட்டுள்ளோம். எனவே அனைத்து வெட்டு தீர்மானங்களையும் திரும்ப பெற்று இந்த மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
விவாதம் முடிவுற்றது. இப்போது வாக்கெடுப்பு. மானிய கோரிக்கை 49 இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றன என்று அறிய விரும்புகின்றேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மானிய கோரிக்கை 49 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 438 கோடியே 46,76,000, மூலதன கணக்கில் ரூபாய் 80 லட்சம் மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் 50 லட்சம் ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்னும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. மானிய கோரிக்கை எண் 53 சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றனவா என்று அறிய விரும்புகின்றேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மானிய கோரிக்கை 53 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 14,372 கோடியே 51,81,000 மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் 1000 ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்னும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. மானிய கோரிக்கை எண் 17 கைத்தறி மற்றும் துணிநூல், கைத்தறி கைத்திறன், துணிநூல் மற்றும் கதர் துறை வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றன என்று அறிய விரும்புகின்றேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. கைத்தறி மற்றும் துணிநூல், கைத்தறி கைத்திறன், துணிநூல் மற்றும் கதர் துறை மானிய கோரிக்கை எண் 17 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 1116 கோடியே 99,78,000, மூலதன கணக்கில் ரூபாய் 113 கோடியே 1000 மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் 5000 ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்னும் மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. பேரவையின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.